ஹாய் மக்களே, இப்போ வந்து வீட்டிலேருந்து கடைக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் நடந்து போயிட்டுருக்கிறது நம்மளுடைய மயில் ஸ்பாட். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது வெயிட்டிங் ஷெட் ரோடு, இது மயில் ஸ்பாட். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடியில் வந்து பூ பூக்காது, ஆனால் இதில் வந்து இந்த இலையை ஒடிச்சோன்னா பால் வரும். இது வந்து மயில் ஸ்பாட். மயில் வந்து உள்ளே இருக்கும். சவுண்டு கேட்டுச்சானா. இப்போ நம்ம மந்தி ஸ்பாட் கிட்ட வந்தாச்சு. இந்த இடத்துக்குள்ள அமைதியாக இருக்குங்க, சைலண்ட்டாக இருக்கும், அமைதியாக இருக்குது பாருங்க. வண்டி ஒன்று ரெண்டு வண்டி, ஆட்டோ, ஜீப்பு அதெல்லாம் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டேன் கடைக்கு. இப்போ கூட்டம் இருக்கா, அதனால மழை வரும் அப்படின்னு தான் நினைக்கேன். இதோ கிச்சு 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 கிச்சுன்னு குருவி சவுண்டு, இந்த மாதிரி சவுண்டெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். மயில் சவுண்டு. பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இந்த பாதையாக நடந்து பழகிட்டேன். அதனால வீடியோ பார்க்குற யாரும் பயப்படாதீங்க. ஏன்னா இதுதான் எங்களுக்கு பாதை, வேறு ரூட்டும் கிடையாது. இந்த பாதையாக தான் நாங்கள் வந்து கடைக்கு போகணும். நடந்து நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு டேர்னிங் தான், ரெண்டு வளவு. இந்த வளவு தாண்டிட்டோம்னா டேம் தான். குயிக் குயிக் குருவி சத்தத்தை பாருங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அக்கா சைக்கிள் வாங்கிக்கிற வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு. சைக்கிளெல்லாம் ஏத்தத்தில் ஓட்ட முடியாதுங்க. இந்த சைக்கிளை ஏத்தத்தில் நான் ஓட்டிகிட்டு போகிற டைமில் ரெண்டு தடவை டேமுக்கு நடந்து வந்துட்டு போயிடுவேன். ஏத்தத்தில் சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். அதனால நடந்து போகிறது ரொம்ப ஈஸி. அதனால நடந்துருது. அதுவும் இல்லாமல் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு சிலர் ரொம்ப பயப்படுறீங்க நான் நடந்து போகிறத பார்த்துட்டு. பயப்படலாம் வேண்டாம், பழகிடுச்சு. இங்கே அந்த மாதிரி ஆபத்தெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆபத்து இது வரைக்கும் நடந்ததில்லை, இதுக்கப்புறமும் நடக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம். முருகர் இருக்கார். இன்னைக்கு குரங்கு ஒன்றையுமே காணும். இப்போ நடந்து நடந்து டேமுக்கு வந்துட்டேங்க. இதுக்கப்புறம் போயிட்டு கடையை எடுத்து வைக்க வேண்டியதான். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.